ஒரு கூட்டு செயல்பாடு திமுகல இல்லைன்றது வெளிப்படையா தெரியுது. தலைமை கிட்ட எந்தவித திட்டமிடல் இல்லை, எந்த ஸ்ட்ராட்டஜியும் இவங்கள்ட்ட இல்லை. அறிவார்ந்த தலைவர்கள் திமுகவில் இல்லை. எல்லாம் லகுட பாண்டிகளாக கொச்சையா பேசுறது, திட்டுறது, இப்படி மாறிட்டாங்க. கொரோனால அண்ணன் அம்மா உணவகம் இல்லைன்னா பல பேர் பசியால சேர்த்திருப்பான். அப்படிப்பட்ட அம்மா உணவகத்தை ஆனா இன்னைக்கு பல இடங்கள்ல மூடிக்கிட்டு இருக்கிறீங்க, பல இடங்கள்ல செயலிழந்து இருக்குது. அந்த காசு இந்த காசு ரோடு போடுற காசு எல்லாத்தையும் எடுத்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். அதாவது எப்படின்னா சத்தவங்கையில சுண்ணாம்பு கொடுத்த மாதிரி யார் பேச்சுல சொரத்து இருக்குதா பாருங்க. இதுக்கு பதிலா ஜனங்க கேட்க தாங்க செய்வாங்க கோவமா. அவனை போய் அடிக்கிறது, அவன்கிட்ட சண்டைக்கு வாடா ஒத்தை கொத்த வரையான்னு கேட்கறது, இதெல்லாம் எப்படி நீ மக்கள்கிட்ட இந்த சவால்லாம் விட்டனா மக்கள் என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு என்ன மாற்றம் வந்துச்சுன்னு நீங்க போய் திமுகவோட கூட்டணி வச்சுக்கிறீங்க. நாட்டு நலன் என்ன நாட்டு நலன்? எங்க அப்பா ஊன்னு அழுகுறாரு, அவர் என்ன கேட்டார் நீ உட்காந்து அழுகுறீங்க. ரெண்டாவது உயிரே போனாலும் உயிரே போனாலும் நிற்க மாட்டான். அப்போ கரம் வைப்பாங்களா, கரம் வைக்க மாட்டாங்களா? அதனால் பல இடங்கள்ல கூட்டணி கட்சிகள் தோக்கும். அதுக்கு திமுகவும் காரணமாக இருக்கும்.
தமிழ்நாட்டு தேர்தல் களம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. கேண்டிடேட்ஸ் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய சர்ச்சைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. இந்த தேர்தல் களத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு மக்களவை தேர்தல் களத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆரம்பிக்கும் போது திமுக ரொம்ப ஜாலியாக நாளை நமதே நாற்பதும் நமதேன்னு ஆரம்பித்தாங்க. முப்பத்தொம்போதுக்கு ஜீரோ அப்படின்னு இங்கே சொன்னேன் ஏற்கனவே. ஜாபர் சாதிக் மேட்ரு வந்துச்சு, எலக்ட்ரல் பாண்டு வந்துச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இதெல்லாம் எடுத்து பேசினா அங்கே ஒருத்தன் இடிப்பான், அங்கே ஒருத்தன் இடிப்பான், என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இவங்களா ஒரு கருத்து கணிப்புலாம் போட்டு அதில் உருட்டுனாங்க. அது பிளான்டட் ஸ்டோரின்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிடுச்சுன்னுலாம் பேசியிருந்தாங்க. ஆரம்பிக்கிறது என்னமோ நல்லா தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் போகிற போக்கு பார்த்தா நீங்கள் முப்பத்தொம்போதுன்றது இப்போ முப்பதாக சுருங்கி இருபத்தெட்டாக சுருங்கி நிற்கிற லெவல் போயிடுச்சு. அதிமுக இன்னொரு பக்கம் வேகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதிமுக பண்ண தவறு என்ன? சரியான வேட்பாளர் போடாதது, ஜெயிக்கிற சில இடங்களெல்லாம் வந்து கூட்டணி கட்சிகள் ஒதுக்கியது. ஆனாலும் அதையும் சமாளித்து இப்போ அக்ரெசிவாக இறங்கிட்டாங்க. திமுகவில் என்ன நடக்குது? ஒரு கூட்டு செயல்பாடு திமுகவில் இல்லைன்றது வெளிப்படையாக தெரியுது. ஒரு வண்டி நாலு குதிரை பூட்டினா நாலும் நேராக ஓடினா தான் ஊர் போய் சேர முடியும். ஒன்று இப்படி ஒன்று இப்படி ஒன்று இப்படி ஓடுது. தலைமை கிட்ட எந்தவித திட்டமிடல் இல்லை, கூட்டு செயல்பாடு இல்லை, எந்த ஸ்ட்ராட்டஜியும் இவங்கள்ட்ட இல்லை, எதை பேசணும்னு கூட இவங்களுக்கு தெரியல. அதனால தான் தவழ்ந்த பாடி தவழ்ந்துக்கிட்டு போய் என்ன காட்டுறாரு, பல்ல காட்டுறாருலாம் கண்டபடி கொச்சையாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் போதே முதல்வரும் கிட்டத்தட்ட அந்த ஸ்டைலில் தான் பேசுகிறாரு. மத்திய அரசுக்கான எதிர்ப்பு தேர்தல் நீங்கள் சொல்கிறீங்க, பிஜேபியை திட்டலைன்னு சொல்கிறீங்க. நீங்கள் பிஜேபியை பத்து வருஷம் என்ன திட்டுறீங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. பத்து வருஷம் ஆட்சி இல்லை. நீங்கள் ரஃபேல்லேருந்து பல விஷயங்கள் எடுத்து பேசலாம். இன்னைக்கு கூட இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒன்று வந்திருக்கு, வேட்டை நாய்களாக ஏஜென்சிகளை பயன்படுத்துறதுன்னு ஒரு பெரிய பட்டியலை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை எடுத்து பேசுவதற்கு, அதை பிரச்சாரமாக மாற்றுவதற்கு அறிவார்ந்த தலைவர்கள் திமுகவில் இல்லை. எல்லாம் லகுட பாண்டிகளாக கொச்சையாக பேசுறது, திட்டுறது, இப்படி மாறிட்டாங்க. எப்படி ஒரு இளைஞரணி மாநாட்டில் திமுகவில் பேசுறதுக்கே ஆள் இல்லாமல் வாடகைக்கு வெளியிலேருந்து தீக்கால இருந்து கருப்பழனியப்பன் முதல்ல வெளியிலேருந்து கூட்டு வந்து பேச வச்சுருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி தேர்தலுக்கு ஒருமுகமாக செயல்படுவதற்கோ பிரச்சாரம் பண்ணுறதுக்கோ அது பெரிய லெவலில் மக்கள்கிட்ட ஒரு இது யுக்தியாக மாற்றுறதுக்கான ஏற்பாடுகளே இல்லை.
பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து அவங்களுடைய சாதனைகள்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லும்போது அதையே வந்து கொச்சையாக தான் பேசுகிறாங்க கொச்சையாக தான் பேசுகிறாங்க.
சாதனையே வேதனையாக மாறிடுது.
ஆயிரம் ரூபா காசை வந்து பளபளப்பாக இருப்பீங்கன்னு நிறையா கொச்சையான மொழிகள் பயன்படுத்த பார்க்க முடியும். ஆனால் எந்த தி திமுகவால் இந்த கேண்டிடேட்டுக்கு காங்கிரஸில் சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ அந்த கேண்டிடேட் கார்த்தி சிதம்பரம் வந்து அதே ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து ரொம்ப உயர்வாக பேசி சொட்டு நீர் பாசனம், கிராமப்புற பொருளாதாரம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி அவ்வளோ எக்கனாமிக்கல் ஸ்டாண்டர்டோட அவ்வளோ சிறப்பாக வந்து விளக்கி பேசிக்கிட்டு இருக்காரு.
மிகப்பெரிய பொருளாதாரம் பொருளாதார மேதைன்னு கூட சொல்லலாம். அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம், சிதம்பரத்துடைய பையன். ஆயிரம் ரூபா வந்து கிராம பொருளாதாரத்தை உயர்த்தணும்னா குழந்தைத்தனமாக இல்லை. நான் இப்படி வர்றேன், ஜெயலலிதா விலையில்லா கறவை மாடு கொடுத்தாங்க, ஆடு மாடு திட்டம். அது வந்து கிராம பொருளாதாரத்தை உயர்த்தும். ஏன்னா அசட்டு, அது மாடு வந்து ரெண்டு மாடாகும், நாலு மாடாகும், பால் உற்பத்தி உயரும். இன்னொன்று வீட்டில் அந்த பெண்கள்கிட்ட அந்த பொருளாதாரம் நிற்கும். பெண்கள்கிட்ட பொருளாதாரம் இருந்தால் நாலு பத்து ஆகும், ஆண்கள்கிட்ட இருந்தால் டாஸ்மாக்கு போயிடும். ஆயிரம் ரூபா யார்கிட்ட போகும்? ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், சேலை கொடுத்துட்டு இருப்பாங்க, லைனில் நிற்பாங்க, வள்ளி படத்தில், சேலையை கேட்காதையா வேலையை கேட்கலையான்னு. அது மிக பிரபலமாக அப்போ எல்லாம் ரசித்து சிலாகிச்ச வசனம். அதாவது வேலை கேட்டோன்னா நீ பத்து சேலை வாங்கலாம். நீங்கள் ஒருத்தருக்கு உதவி பண்ணுறீங்கன்னா அவர் உழைக்கிறதுக்கான நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா அவர் உழைச்சி அவர் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவார், இல்லை அவர் குடும்பத்தை பார்த்துக்குவார். வர்றப்பெல்லாம் துட்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா அவர் டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு சுற்றின்னு இருப்பார். கரெக்டாக இந்த வேலை தான் பண்ணுறீங்க அனைத்து பெண்களுக்கும் அப்படின்னீங்க. அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்கள் மாற்றினீங்க. அதில் இப்போ நீங்கள் சாதனை சொல்கிறதுனா வேதனையாக மாறுது. நீங்கள் கார்த்தி சிதம்பரம் சொன்னீங்களே, அதே இதில் சிதம்பரம் பிரச்சாரத்துக்கு போகிறாரு, எல்லா பெண்களும் இதை தான் கேட்குறாங்க, உரிமை தொகை எங்கே அப்படின்னு. இவர் என்ன பதில் சொல்ல முடியும்? அவர் சிரிப்பார். அவர் கிராம பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு நூறு நாள் வேலை பயிர் திட்டத்தை கொண்டு வந்த மிக சிறந்த மன்மோகன் சிங்கை கொண்ட ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு தலைவர், நிதியமைச்சராக இருந்தவர். அவருக்கு இந்த ஆயிரம் ரூபா சிரிப்பை தான் கொடுக்கும். அவர் தனிப்பட்ட முறையில் கேட்டால் சிரிப்பார். ஆயிரம் ரூபா கொடுத்து என்ன யூஸ்? அந்த ஆயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ணணும்? நீங்கள் ஒன்ஸ் தான் கொடுப்பீங்க. விலையில்லா கறவை மாடு எவ்வளோ ஆகும்? ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கிங்க, இல்லை ரெண்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கிங்களேன்.
பத்து அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபா.
ஒரு தடவை கொடுக்க போகிறீங்க, ஒரு குடும்பத்துக்கு கொடுக்க போகிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டாயிரத்தி ரெண்டு கோடி வாக்கா ரேஷன் அட்டையும் கொடுத்தீங்கனால ஒன்ஸு கொடுத்துருவீங்க, அவ்வளோதானே. ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது அவங்களுக்கு எவ்வளோ யூஸு? அதை விட்டுட்டு மாதம் மாதம் ஆயிரம் ரூபானா பன்னெண்டாயிரம் கோடி எங்கே போவீங்க? இப்போ பன்னெண்டாயிரம் இவரு போய் வாக்குறுதி கொடுத்துட்ருக்காரு. யார்? உதயநிதி. இன்னும் ஐம்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு. இது எல்லாமே எல்லா திட்டங்களுடைய ரோடு எங்கேயா போட்டிருக்காங்களா? ஏன் போடல? அம்மா உணவகம் வெறும் வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு கோடி ரூபா செலவு. ஆனால் சென்னை மக்களுடைய பசியை தீர்க்கிற ஒரு இது. கொரோனால அண்ணன் அம்மா உணவகம் இல்லைன்னா பல பேர் பசியால் சேர்த்துருப்போம். அப்படிப்பட்ட அம்மா உணவகத்தை நல்ல திட்டம் தானே. ஆனால் இன்றைக்கி பல இடங்களில் மூடிக்கிட்டு இருக்கிறீங்க, பல இடங்களில் செயலிழந்து இருக்குது, பல இடங்களில் எனக்கு என்ன நடத்துகிறாங்க. என்ன காரணம்? வருஷத்துக்கு முப்பத்தாறு கோடி ரூபா, அதான் ஐம்பத்தி ரெண்டு கோடி செலவு, பதினாறு கோடி ரூபா ஏதோ கம்மி விலையில் விற்கிறதுனால வர வரவு, மீதி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவு. சேவையாக பண்ணிட்டு போ, அதுக்கு நீங்கள் பண்ண முடியல. அந்த காசு இந்த காசு ரோடு போடுற காசு எல்லாத்தையும் எடுத்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபா. அதாவது எப்படின்னா, நீங்கள் மாதம் மாதம் சம்பாரித்து வீட்டுக்கு கொடுக்குறத விட்டுட்டு இந்த மாதம் நாலு அண்டாவை கொண்டு போய் அடகு வச்சு வீட்டு செலவு, அடுத்த மாதம் வேற ஒரு நகையை வச்சு இப்படி இந்த மாதிரி ஒரு பைத்தியகாரத்தனமான இதை இன்னும் இந்தியா முழுவதும் மூவாயிரம் கோடி. இவர் சொல்கிறாரு கல்வி கடன் இந்தியா முழுவதும் ரத்து பண்ணுவேன்னு. நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த கேள்வி வருது இல்லை. ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொருத்தர் வேலைக்கு போகிறவனும் கேட்பான், கல்வி கடன் ரத்து பண்ணல. லேப்டாப் என்னங்க எவ்வளோ செலவாயிட போகுதுங்க லேப்டாப்பு? மடிக்கணினி கொடுக்க முடியலல்ல. இப்போ இது எதுவுமே பண்ணாமல் ஆயிரம் ரூபா கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்துன்னு எங்கே கொடுத்துட்றாங்க? ரெண்டாவது மதுவிலக்கு பற்றி கேள்வி கேட்குறாங்க, ஏன் மூடலைன்னு கேட்குறாங்க. மூணாவது கவுன்சிலர்கள் எம்எல்ஏக்கள் செயல்பாடை எல்லா இடத்துலையும் விமர்சிக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வெள்ளப்பெருக்கு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் இங்கே ஒரு வட மாவட்டங்களில் நாலு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் நாலஞ்சு மாவட்டங்கள். இந்த மக்கள் மறக்கவே மாட்டாங்க அவங்க வாழ்க்கையில். அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட போயிட்டு நாம் அப்படி இப்படி இவங்க பேச்சில் ஏதாவது ஒரு மக்களை கவர்ற மாதிரியோ இல்லாட்டி மக்கள் ஏற்றுக்கிற மாதிரியோ ஏதாவது இருக்கா பார்த்தீங்களா? எப்படியோ ஏதோ இளவு என்ன சொல்லுவாங்க, சத்தவங்கையில் சுண்ணாம்பு கொடுத்த மாதிரி யார் பேச்சில் சொரத்து இருக்குதா பாருங்க. இதுக்கு பதிலாக Edapadi Palaniswami திட்டிக்கிட்டு இருக்கிறது.
இல்லாட்டி எதையாவது பேசுறது. பேசுகிறவங்க ஜனங்க கேட்க தாங்க செய்வாங்க. கோவமா அவனை போய் அடிக்கிறது, அவன்கிட்ட சண்டைக்கு வாடா ஒத்தை கொத்த வரையான்னு கேட்கறது, திராணி இருந்தால் இங்கே வந்து பேசுன்றது, இதெல்லாம் எப்படி நீ மக்கள்கிட்ட இந்த சவால்லாம் விட்டானா மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவன் கையில் இருக்கிற ஆயுதம் ஓட்டு மாற்றி ஊற்றிடுவான். இந்த மாதிரி பட்டாதான். இப்போ நீங்கள் சொன்னீங்களே தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு, இதை வச்சு தான் சொல்கிறோம். இன்றைக்கி பத்து பன்னெண்டு சீட்டுக்கு மேலே அதிமுகவும் ரெண்டுலேருந்து மூணு சீட்டு ஜீரோ டு த்ரீ பிஜேபியும் எடுத்துக்க போகிறாங்க. நீங்கள் இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிச்சிங்கன்னா பெரிய விஷயம்.
இன்னொன்று, பிரச்சாரம் பண்ணும்போது வந்து உதயநிதி, கனிமொழி, ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்க கூட்டம் அந்த ஒரு இது வந்து மற்ற தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது இல்லை. அதை தாண்டி ஏற்கனவே இளைஞரணி மாநாடுக்கு வெளியேந்து கூட்டம் வந்த மாதிரி இந்த வாட்டியும் வந்து இறக்குமதி செய்யப்பட்டு kamalhaasan உள்ளே வந்திருக்காரு. அவருக்கு சீட்டு இல்லாட்டி பிரச்சாரம் பண்ணுறேன்னு போகிறாரு. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். இது வரைக்கும் ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் கூட ஒரு பிரச்சாரம் பண்ண மாதிரியும் தெரியல. அவருடைய பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, ஒன்று கேண்டிடேட்டை மறந்துடுறாரு, இல்லை அவர் பேசுறது மக்களுக்கு புரியலன்னு மக்களே வந்து புலம்பிட்டு கூட்டம் கலைஞ்சு போகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது.
அவர் தான் பார்ட் டைம் அரசியல்வாதி வச்சாங்க. அவர்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையும் என்ன பேசுகிறேன்னு அவருக்கும் தெரியாது, எது தெரியாது. பின்னாடி மட்டும் ஒருத்தர் இருந்து சிரிச்சின்னே இருப்பார் எது பேசினாலும். அவர் ஆதரவாளர் ஒருத்தர். இவர் உக்காந்துங்கன்னு இந்திய மக்கள் மேலே நான் இந்தியாவுடைய நலனுக்காக பி திமுக கூட கூட்டணி சேர்ந்துருக்காராம். இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியில் போய்கிட்டு பழகரப்பையா பேசிக்கிட்டு இருக்காரு. திமுக போட்டு பிரித்து மேயிறாரு. யார்? இவர் மேடையில் தான் இவர் உட்காந்து ரசிச்சு சிரிச்சிக்கிட்டு இருக்காரு. அதில் பெருசாக அவர் அடிக்கிறது பழகரப்பையா உதயநிதி அடிக்கிறாரு. அதாவது கருணாநிதி காலத்தோட ஊழல் ஒளிஞ்சு போய்டுன்னு பார்த்தா அடுத்து ஒருத்தர் வந்தார். சரி, ஸ்டாலின் காலத்தோட முடிஞ்சுன்னு பார்த்தா அடுத்து ஒருத்தர் வந்துட்டார். இதுவும் இப்படி தான் இருக்குது அப்படின்லாம் பேச இவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி என்ன மாற்றம் வந்துச்சுன்னு நீங்கள் போய் திமுகவோட கூட்டணி வச்சுக்கிறீங்க. நாட்டு நலன் என்ன நாட்டு நலன்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக மேலே நீங்கள் எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா பத்து வருஷம் ஆட்சியில் இல்லை. ஸ்டாலின் இவர் இறந்துட்டார், ஸ்டாலின் வராரு, ஸ்டாலின் வந்து ஒரு அப்பல் கட்டுற தலைவர், இப்படி தானே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் அதே மா விடியல் தர போகிறாருன்னாங்க. அன்றைக்கெலாம் டார்ச் ஏற்றி அடித்து டிவியை உடைச்சிங்க. ஆனால் மூணு வருஷம் ஆட்சி திமுக காரனாலே ஏற்றுக்க முடியல. கூட்டணி கட்சிக்கிறவங்க லாப நஷ்டங்களுக்காக கூடயே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜாபர் சாதிக் மேட்டர் கூட கேட்க மாட்டாங்க. எலக்ட்ரல் பாண்டு பற்றியும் அங்கே திட்டுவாங்க, ஆனால் இங்கே திமுக திட்ட மாட்டாங்க. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? நீங்கள் யார்? ஹார்மோனி இந்தியாவில் இருந்தவர். இன்றைக்கி இங்கே போயிட்டு இவங்களை பாராட்டிக்கிட்டு கேட்டால் தேச நலனா? என்ன தேச நலன்னு என்ன இருக்குது உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு? உதயநிதியை பற்றி அவ்வளோ இது பண்ணீங்க. உங்களுடைய வியாபாரம் ராஜ்கமல் ஃபிலிம்ஸுடைய வியாபாரத்துக்காக இன்றைக்கி நீங்கள் போகிறீங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? இந்திய மக்கள் மேல், தமிழக மக்கள் மேலே உடைய என்னுடைய காதல் அதையும் தாண்டி புனிதமானதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் நிலமை இன்றைக்கி அவர் நிலமை.
இன்னொன்று, கூட்டணி கட்சிகளில் வந்து இந்த வாட்டி திமுக வந்து தனிச்சின்னத்தில் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்துட்டாங்க. அந்த சின்னம் கிடைக்கிறதுல பிரச்சனை வந்துச்சு. விசிகா போராடி அந்த பானை சின்னத்தை வாங்கிட்டாங்க. ஆனால் மதிமுகவுக்கு சின்னம் கிடைக்கல. ஏற்கனவே வந்து அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போதே திமுக கிட்ட அந்த ஒரு சலசலப்பு இருந்துச்சு. பம்பரம் சின்னத்துக்கு எங்களால் ஓட்டு கேட்க முடியல, உதயசூரியன் நின்றுக்கலாம் அப்படின்னு. பம்பரம் வந்து பாமா மதிமுகவுக்காக அறியப்பட்ட ஒரு சின்னம், அதுவே பிரச்சனையாக இருந்துச்சு. அப்படிங்கும்போது இப்போ தீப்பெட்டி சின்னம் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து அவர் என்ன பேசுறாருன்னா, தீப்பெட்டியை நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா வீட்லையும் தீப்பெட்டி ஏற்கனவே இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது ஜெல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? புதிய சின்னத்தை எந்த அளவுக்கு அவங்களால கொண்டு போய் சேர்த்துட முடியும்?
திருச்சியில் Durai Vaiko பம்பர சின்னத்தில் போட்டி போட்டாலும் தோற்றுருவான்ட்டு தான் நிலமை இருந்தது. ஏன்னா ஒத்துழைப்பு கிடையாது. நேரு அவர் பையனை பார்க்க போயிட்டார். அன்பில் மகேஷ் தஞ்சாவூர் முரசொலி அங்கே பொறுப்பு. இன்னொன்று இவர் பேசின பேச்சு இருத்த ஓரண்டஸ்ன்னு கொஞ்சம் நஞ்சமா அங்கேயே சண்டை போடுறாரு. ஒருத்தர் சொல்கிறார் உதயசூரியன் நின்றுக்கலாமே அப்படின்னு கேட்குறாரு. நின்றுக்கலாம், ஆனால் எங்கள் கட்சிக்குன்னு ஒரு தனித்தன்மை வேணும் இல்லைங்க அப்படின்னு ஏதாவது பொறுமையாக சொல்லலாம். எங்கள் அப்பா ஊன்னு அழுகுறாரு. அவர் என்ன கேட்டார் நீங்கள் உட்காந்து அழுகுறீங்க? உங்கள் அப்பா பார்த்தா தெரியுமே எல்லாருக்குமே, அதை நீங்கள் சொல்லி தான் அழுது தான் காமிக்கணுமா? ரெண்டாவது உயிரே போனாலும் உயிரே போனாலும் நிற்க மாட்டான், எங்களை வந்து இது பண்ணாதீங்க சின்ன கட்சின்னு. அவர் அப்படியே செல்லணுன்னுங்கிறாரு நேரு, எப்படி பேசுகிறான் அப்படின்னு. அப்போ கரம் வைப்பாங்களா, கரம் வைக்க மாட்டாங்களா? ரெண்டாவது உங்களை ஏற்று நிற்கிறது யார்? பெரிய மணல் மாஃபியாவுடைய தம்பி அதிமுகவில். மண்ணாலே அடிப்பார், மண்ணில் வந்த பணத்தாலே அடிப்பார். உங்களுக்கு திமுகலையும் ஆதரவு இல்லை, கூட்டணி கட்சியும் இது இல்லை, சின்னமும் இல்லை, அங்கே ரெட்டை இல்லை. அப்போ எப்படி நிலைமை, வெற்றி நிலைமை இப்போ தெரியுதா? ரெண்டாவது இவருக்கு ஒத்துழைப்பும் இல்லைன்ட்டு போயிடுச்சு கீழே. வைகோ வரைக்கும் பேசியும் பெரிய அளவில் ஒத்துழைப்பு இல்லைன்னு. இதுதான் காரணம். இதுக்கு பம்பர சின்னம் இருந்தான்னா, தீப்பெட்டி சின்னம் இருந்தான்னா எல்லாம் ஒன்று தான். அதனால் மதிமுக மட்டும் இல்லை, கம்யூனிஸ்டுகள்லேருந்து காங்கிரஸ்லேருந்து பலரும் திமுக கூட்டணி ஒத்துழைக்கலை. இன்னொன்று அவங்க கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழம்பும், யாரும் ஜெல்லாகலன்றது வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் பல இடங்களில் கூட்டணி கட்சிகள் தோக்கும், அதுக்கு திமுகவும் காரணமாக இருக்கும்.
இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.